ஓம் சூர்யாய சோமாய மங்களாய உதயாய ச குரு சுக்கிர சனியாய ச ராகவே கேதவே நமோ நம ஸ்வாஹாம். நண்பர்களே, இன்றைய நாள் இனிய நாள் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி. இன்று விசுவ வசு தமிழ் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துகளுடன் என்னுடைய சித்திரை மாதம் ஒன்றாம் தேதி பதினாலு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை. இன்றைய திதி பிரதமை காலை எட்டு மணி மூணு நிமிடம் வரை, பிறகு துவியை திதி. இன்றைய இன்றைய திதி வந்து சூனிய திதி. கவனமுடன் இருக்க வேண்டும். தெய்வ வழிபாட்டுக்கு மிகவும் சிறப்பு. இன்றைய யோகம் அமிர்த யோகம், பிறகு மரண யோகம். இன்றைய நட்சத்திரம் சுவாதி இரவு பதினோரு மணி முப்பத்தி ஒரு நிமிடம் வரை, பிறகு விசாக நட்சத்திரம். இன்றைய நல்ல நேரம் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி முப்பது நிமிடம் வரை, பிறகு ஒன்பது மணி முதல் பத்து மணி முப்பது நிமிடம் வரை. நண்பர்களே, இன்றைய குளிகை கா பகல் ஒரு மணி முப்பது நிமிடம் முதல் பிற்பகல் மூணு மணி வரை. ராகு காலம் காலை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் ஒன்பது மணி வரை. யமகண்டம் காலை பத்து மணி முப்பது நிமிடம் முதல் முற்பகல் பன்னெண்டு மணி வரை. நண்பர்களே, இன்றைய சிறப்பு தமிழ் வருட பிறப்பு விசு புண்ணிய கால உத்தராயண காலத்தில் ஆரம்பம். மிகவும் சிறப்பான காலம். இந்த ஆண்டு உங்களுக்கு மிகவும் சிறப்பான ஆண்டாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி இன்றைய ராசி பலன். மேசம் நற்செயல் செய்யும் நாள். எடுத்த காரியத்தில் வெற்றி உண்டாகும், மிகவும் சிறப்பு. ரிஷபம் சகல காரிய விருத்தி உண்டாகும், மிகவும் சிறப்பு. உங்களுடைய செயல்திறன் முயற்சி மிகவும் கை கொடுக்கும். மிதுனம் எடுத்த காரியத்தில் நலை உன் நலம் உண்டாகும், மிகவும் சிரத்தையோடு செய்து தெய்வ வழிபாட்டோடு இன்றைய நாள் உங்களுக்கு இனிய நாளாக அமையும். கடகம் சர்வ காரிய ஜெயம் உண்டாகும். தெய்வ அனுகூலம், குலதெய்வ வழிபாடு, குலதெய்வம் அவரவர் பிறந்த குலதெய்வத்துடைய அனுகிரகம் உங்களுக்கு வந்து சேரும்.
சிம்மம் இரக்கம் பரிவு உண்டாகக்கூடிய நல்ல நாள். எடுத்த எடுப்பில் ஒருத்தருடன் அன்பு பரிவு காட்டி உங்கள் வசப்படுத்தக்கூடிய நாள் இன்றைய நாள். கன்னி மனசாந்தம் சந்தோஷம் உண்டாகும். மிகவும் மன தெளிவு உற்சாகம் உண்டாகக்கூடிய நாள். துலாம் எண்ணம் ஈடேறும், லாபம் வந்து சேரும். மிகவும் சிறப்பான நாள். விருச்சகம் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். வீண் தோல்வி மன பயம் உருவாகும். கவனமுடன் இருக்கவும். தனுசு நினைத்தது நடக்கும், வரவு வந்து சேரும், மன நிறைவு உண்டாகும். மகரம் கவனம் தேவை, வீண் நஷ்டம் உண்டாகும், கைப்பொருள் விரயமாகும், எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். கும்பம் மன சோர்வு வீண் சிரமம் உண்டாகும். மிகவும் கவனம் தேவை. உடல் பராமரிப்பில் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். மீனம் எண்ணம் பலிக்கும், நன்மை வந்து சேரும். மிகவும் சிறப்பான நாள். நண்பர்களே, இன்றைய நட்சத்திர பலன். இன்றைய நாள் உங்களுக்கு மிகவும் அஸ்வதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மிகவும் சிறப்பு, நன்மை வந்து சேரும். பரணியில் பிறந்தவர்களுக்கு மிகவும் கவனமுடன் இருக்க வேண்டும். சிறு சிறு பிரச்சனைகள் தலை தூக்கும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மிகவும் சிறப்பு, நன்மை வந்து சேரும். ரோகிணியில் பிறந்தவர்களுக்கு வண்டி வாகனத்தில் பயணம் செய்யும் போது மிகவும் கவனம் எச்சரிக்கை தேவை. மிருக சீரீச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மன நிறைவு சாந்தம் வந்து சேரும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு திருஜென்ம நட்சத்திரமாக வருவதால் சற்று கவனம் தேவை. புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மிகவும் சிறப்பு, நன்மை வந்து சேரும். பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மிகவும் கவனமுடன் இருக்க வேண்டும். மன சிக்கல், சில நேரம் வார்த்தையால் பிரச்சனை வரும், கவனம் வேண்டும். ஆயிலிய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மிகவும் சிறப்பு, நன்மை வந்து சேரக்கூடிய நாள். மக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மிகவும் சிறப்பு, மன நிறைவு உண்டாகும். பூர நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மிகவும் கவனமுடன் இருக்க வேண்டும். சிறு சிறு மன உளைச்சல் ஏற்படும். உத்திர நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எல்லா காரியங்களும் மிகவும் சிறப்பு, மிகவும் நன்மையான நாள்.
அஸ்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வண்டி வாகனத்தில் பயணம் செய்யும் போது கவனம், பொருள் பாதுகாப்பு தேவை. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மிகவும் சிறப்பு, எண்ணம் ஈடேறும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சந்திரன் உங்களுடைய ராசியிலே இருப்பதால் கவனமுடன் இருக்க வேண்டும். விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மிகவும் சிறப்பு, நன்மை உண்டாகும். அனுச நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கவனம் தேவை. சில நேரம் சில சிக்கல்கள் வரும், அதே நேரம் நன்மையும் உண்டாகும். பூசத்துக்கும் அது மாதிரி தான், சில எச்சரிக்கை தேவை என்று சொன்னோம். அதே மாதிரி சில நேரம் நன்மைகள் வரும், சில நேரம் சில மன உளைச்சல் இருக்கும். நண்பர்களே, இன்றைய மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கவனம், எச்சரிக்கை, மிகவும் சிரத்தையோடு இருப்பது நல்லது. நண்பர்களே, இன்றைய மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நன்மை வரும். கேட்டையில் பிறந்தவர்களுக்கு மன வதை, மன சங்கட்டம் வரும், கவனமுடன் இருக்க வேண்டும். உத்திராட நட்சத்திரக்காரர்கள் மிகவும் கவனமுடன் இருக்கணும். தன் வார்த்தையே பிரச்சனையாக மாறும். அதே நேரம் மிகவும் பயனுள்ளதாக நடக்கும். பூராட நட்சத்திரக்காரர்கள் மிகவும் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். உத்தராடத்திலுக்கு சில நேரம் பிரச்சனையாக இருந்தாலும் சில நேரம் மிகவும் நன்மை வந்து சேரும். திருவோண நட்சத்திரம் பயணத்தின் போது கவனம் தேவை. அவிட்டம் சர்வகாரிய ஜெயம். சுவாதி அனுஜன்ம நட்சத்திரம் பொறுமை தேவை. பூரட்டாதி மன நிறைவு, சாந்தம் கிடைக்கும். உத்திரட்டாதி சில நன்மைகள் கிடைக்கும். ரேவதி மன உளைச்சல் ஏற்படும், மிகவும் கவனமுடன் இருக்க வேண்டும். நண்பர்களே, இன்றைய சந்திராஷ்டமம் உத்திரட்டாதி, ரேவதி, மீனராசிக்கு. இன்றைய வார சூளை கிழக்கு. நண்பர்களே, இன்றைய நாள் இனிய நாள் நிகழ்ச்சியில் உங்களை சந்தித்தது மிகவும் மகிழ்ச்சி. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.